எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நிலைவாசலில் இந்த படத்தை வையுங்கள், எதிலும் வெற்றி, அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை குறையும், பணக்கார யோகம், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். இது எல்லாமே நல்ல வார்த்தைகள். யாராவது சொல்ல இது காது கொடுத்து கேட்டால் கூட நமக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா இப்போ நம்மளை பார்க்குறவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஒரு பேச்சுக்கு நம்ம அவங்கள பார்க்குறோம், இப்போ தாங்க உங்களை நினச்சேன், இப்போ தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வரீங்க, உங்களுக்கு ஆயுசு 100 அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆயுசு 100ன்னும் பொழுதே நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் இல்லைங்களா? அது ஒரு விஷயம். எப்பவுமே பேசும்பொழுது பாசிட்டிவாகவே பேசி பழகுவோம். இது நடக்காது, இது செயல்படாது, இது இருக்காது, அந்த மாதிரின்ற வார்த்தையை விட்டுட்டு நடக்கும், முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைங்க. அதே மாதிரி இந்த அக்கம் பக்கம் உள்ளவர்கள் பிரச்சனைனா, இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த பார்க்கிங்காக காருக்கு முன்னாடி காரை நிறுத்தி படமே வந்திருக்குது, அது வேறு விஷயம். இருந்தாலும் இப்போ நான் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு காருக்கு முன்னாடி இன்னொரு காரை நிறுத்திட்டு போயிட்டாங்கன்னு பெரிய கலகலப்பு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு. அப்போ அக்கம் பக்கவர்களோட நம்மளுக்கு நல்ல ஒரு சுமூகமான ஒரு உறவு வேண்டும் எப்போவுமே. அது உண்மைங்க. நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி ஏதாவது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் ஒரு எமர்ஜென்சி, நான் தப்பாகவே எதுவுமே சொல்ல மாட்டேன், நல்லது தான் சொல்லுவேன். எதையும் ஒரு எமர்ஜென்சி நடக்கக்கூடாது, நடந்து விட்டது அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு உதவுறது யாருன்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தான். அவங்கள போய் தான் நம்ம ஃபஸ்ட்டு கதவை தட்டி, இந்த மாதிரிங்க திடீர்னு வயிறு வலின்றாங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், குழந்தைய கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா? இது அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தான் நமக்கு துணை புரிவாங்க. அதனால் அக்கம் பக்கம் உள்ளவங்க கிட்ட கொஞ்சம் சுமூகமாக, நம்மளால் எவ்வளோ சுமூகமாக போக முடியுமோ அவ்வளோ சுமூகமாக போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, ஒற்றுமையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சொந்த வீட்டுக்காரவங்கன்னு இருந்தால் இன்னுமே நம்ம அதை கடைப்பிடிக்கணும். ஏன்னா எப்பவுமே வாழ்நாள் முழுவதுமே நம்ம சொந்தக்காரவங்க மாதிரியே அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க. சொந்த வீட்டு உள்ளவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கூடவே இருப்பாங்க. ரொம்பவும் நம்ம வச்சுக்க வேண்டாம், ரொம்பவும் நம்ம இது பண்ணிக்கவும் வேண்டாம். கொஞ்சம் அளவோடு நம்ம பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அவங்களால நம்மளுக்கு உதவி தான் இருக்கும். அவங்கள நம்ம பகமையாக பாராட்டாமல். அந்த மாதிரி அக்கம் பக்கம் உள்ளவர்கள், இல்லைம்மா நீங்கள் பேசுகிறீங்க சரிதான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு ஓகே தான், நாங்கள் சமூகமாக தான் போகிறோம், ஆனால் அவங்க எங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க, வேணும்னே எங்கள் வீட்டு கோலத்து மேலே தண்ணியை தெளிக்கிறாங்க, வேணும்னே கோலத்தை அழைச்சி விட்றாங்க அப்படின்லாம் சொல்லும் பொழுது மனசு கஷ்டமாக தான் இருக்கும். சைக்கிளை கொண்டு வந்து வேணும்னு விடுவாங்க, குப்பையை கொண்டு வந்து வேணும்னு நம்ம எங்கள் வீட்டு பக்கம் தள்ளி விடுவாங்க. இதெல்லாம் வேணும்னு செய்யும் பொழுது நமக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அவங்களோட தொல்லை நமக்கு குறையவும் வாய்ப்பு இருக்குது இந்த படத்தை நம்ம வாசலில் வைக்கிறது மூலிமா. சரி, திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம், பணக்கார யோகம்லாம் கிடைக்குன்றீங்களா? அது எதில் இதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நாட்டுக்கோட்டை செட்டியார்னு சொல்லுவாங்க, நகரத்தார்னு சொல்லுவாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் கவனித்து பாருங்கள், அவங்க கும்பிடுற அந்த ஒரு கடவுள், முழு முதற் கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் தான். அந்த விநாயகரை தான் அவங்க குலதெய்வமோ எல்லாமே அவங்களுக்கு அந்த விநாயகர் தான். அந்த சுவாமியை முன்னிறுத்தி தான் அவங்க எல்லாமே செய்வாங்க. பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு அவங்க பாட்டே இருக்குது. அந்த விநாயகரை பற்றி அவங்க அந்த சொன்ன இல்லைங்களா, அந்த காரைக்குடியில் இருக்கிறவங்களுடைய அந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் என்பவர்கள். அவங்க பார்த்திங்கன்னா நல்ல வசதி வாய்ப்போட அந்த வீடுலாம் 1000 ஜன்னல் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகரை வணங்கினதாலேயோ என்னமோ பெரிய கோடீஸ்வரங்க தான். கல்யாணம் பண்ணும்போது கூட நீங்கள் கவனித்து பாருங்களேன், பொண்ணுங்களுக்கு நகை சீரு செட்டு எல்லாமே கொடுக்கறது பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்போடு தான் பண்ணி வைப்பாங்க. நல்ல ஒரு அருமையான வாழ்க்கையும் வாழ்வாங்க அந்த பெண் பிள்ளைகள். அவங்க கொடுக்கறதோடு இல்லாமல் நல்ல ஒரு பிள்ளையாக பார்த்து அந்த ஊருக்குள்ளே கொடுத்தாலும் சரி, வெளியில் கொடுத்தாலும் சரி, அந்த அந்த கல்யாணமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க குடும்பமே பார்த்திங்கன்னா மிக ஒற்றுமையுடன் இருப்பார்கள். அப்போ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளாவது அந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் இருக்கா இல்லைங்களா, கருப்பு அந்த நிறம் வந்து கருப்பு நிறமாக அப்படியே விநாயகர் அப்படின்னு செஞ்சு வச்ச மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பார். அந்த விநாயகரை பார்த்து என்ன நீங்கள் கேளுங்க, வசதி வாய்ப்பு வேணும் கேட்குறீங்களா, எனக்கு கடன் அடையணும் கேளுங்க அவர்கிட்ட. கண்டிப்பாக நம்மளையும் அவரை நம்பி போனவங்களை யாருமே அவர் கைவிட்டதே கிடையாது. அப்போ நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் வணங்கணும்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனை, எந்த ஒரு இந்த பெரிய பணத்தால் தான் பிரச்சனை, கடன் பிரச்சனை, நம்பி போங்க. ஒரு கோவில் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு எப்படி ஒரு வருஷம் ஒரு தரம் போகிறோமோ அதே மாதிரி இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு ஒரு தரம் நான் சொல்கிறேன்னு இந்த வீடியோக்காக எனக்காக நீங்கள் போய் விட்டு வாங்கலேன், உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைலேருந்து விடுதலை கிடைக்கும். நமக்கு அந்த பணக்கார யோகத்தை அவர் கொடுப்பாரு, நல்ல வசதி வாய்ப்பை உண்டு பண்ணுவார். பிள்ளையார்பட்டி விநாயகரேன்னு வேண்டிக்கிட்டு வீட்டில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த விநாயகர் படம் நீங்கள் வாசலில் மாட்டுங்க. அதை நீங்கள் இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, என்னம்மா நரசிம்மர் படம் மாட்ட சொன்னீங்க, இப்போ வந்து இந்த பிள்ளையார்பட்டி விநாயகரும் மாட்ட சொல்கிறீங்களான்னா, எல்லா படமுமே மாட்டலாம், தவறு கிடையாது. சின்னதாக ஒரு கை சைஸுக்கு பெருசாக நான் உங்களை மாட்ட சொல்ல, சின்னதாக ஒட்டி வச்சா கூட போதும். யாராவது அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு சுமூகமாக போவாங்கன்னு தான் நான் சொல்லுவேன், சமாதானமாக இருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி பண்ணுறாங்கன்னா அந்த விநாயகரை முகத்தில் முழிச்சாங்கன்னா உங்ககிட்ட அவங்க வர்றதுக்கு பயப்படுவாங்க. அந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் போயிட்டு அவங்கள வந்து அடக்கி வைப்பார். இது உண்மையான உண்மை. அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வணங்கி பாருங்கள். இந்த அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை எதிர்க்க இருக்கிறாங்க, என்னை கதவையே திறக்க விட மாட்டுறாங்க, எதிர் வீட்டில் இருக்கிறாங்க, என்னைய வந்து சாடமாட பேசுகிறாங்கம்மா, எனக்கு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, அந்த காரி என்னை பார்த்து துப்புறாங்கம்மான்னுவாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து அனுபவிச்சவங்க அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் சொல்கிறேன், எப்பவுமே திக்கற்றவங்களுக்கு தெய்வம்தான் துணை. நம்ம தெய்வத்தை நம்பினோர் கைவிடப்படார். நாளடைவில் நீங்கள் ஒரு வாரம் இந்த ஒரு தரம் இந்த ஒரு மாதம் நீங்கள் பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் வணங்கிட்டு வாங்கலேன், உங்களுக்கு அடுத்த மாதமே ஒரு மாறுதல் தெரியும். சரி, என்னால் போக முடியல, ரொம்ப தூரம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு விநாயகர் படம் வாங்கிட்டு வாங்க. பிள்ளையார்பட்டி விநாயகர்னு போட்ட கேலண்டரில் இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த கேலண்டரை வச்சு கூட நீங்கள் வணங்கி பாருங்கள். அந்த விநாயகருக்கு ஒரு பூ வச்சு நீங்கள் வணங்கி பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, உங்களுடைய கஷ்டம் கடன் எல்லாமே காணாமல் போகும். நீங்கள் தொடர்ந்து ஒரு தெய்வத்தை நம்பிக்கையோடு நம்ம வணங்கும்பொழுது, இது நீங்கள் ஒரே நிமிஷம் நான் சொல்கிறேன்ட்டு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த படத்தை வாசலில் மாட்டினாலும் நம்மளுக்கு பிரச்சனை குறைய ஆரம்பிக்கிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பூஜை அறையில் இந்த விநாயகர் படத்தை வாங்கிட்டு வந்து வச்சு வெள்ளிக்கிழமை தோறும் பூ வச்சு அவருக்கு ஒரே ஒரு டம்ளர் பால் போதும். அந்த ஒரு டம்ளர் பாலில் ஒரு துளி ஏலக்காய் தூள். நீங்கள் ஒரு ஏலக்காய், நிறைய பேர் இதை கூட கேட்குறீங்க என்கிட்ட, என்னென்னா வெள்ளிக்கிழமை ஒரு ஏலக்காய் போட்டு நம்ம நசுக்கி இந்த பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறோமேம்மா, தினம் தினம் ஏலக்காய் போடணுமான்னு. இது வந்து எல்லாருக்குமே கொஞ்சம், ஏன்னா ஏலக்காய் விலை அதிகமாக விற்கிது. அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 10 கிராம் இல்லை ஒரு 5 கிராம் ஏலக்காய் வாங்கி கொஞ்சம் சர்க்கரை போட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் அடைச்சி வச்சுக்கோங்க. நல்லா காற்று போகாத பாக்ஸில் டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதை ஒரு பிஞ்சு எடுத்து தினந்தோறும் தண்ணி மாற்றுறோம் இல்லைங்களா, தினந்தோறும் தண்ணி மாற்றுங்க. அது இன்னுமே நம்ம வீட்டுக்கு நல்லது பயக்கும். தண்ணி குறைய குறைய நம்ம வீட்டில் உள்ள செல்வம் குறையுன்னுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் தினம் தினம் நிரம்ப நிரம்ப நீங்கள் தண்ணி பிடிச்சி பூஜை அறையில் வச்சு பாருங்களேன், நம்ம வீட்டில் காசு பணம் பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் இதை கேட்பீங்க, அம்மா நான் குளிக்காமல் இதை செய்யலாமான்னு. தயவுசெய்து அந்த மாதிரி மட்டும் கேட்கவே கேட்காதீங்க என்கிட்ட. நீங்கள் குளித்தாலும் நல்லது தான், மன சுத்தம், மனசில் உங்களுடைய சுத்தம் இருக்குதுன்னா நீங்கள் ஆனால் அதுக்காக தீட்டு தீட்டு கூட போய் பூஜை அறையை தொடக்கூடாது, நம்மளுக்கு தொடச்சிடும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இந்த ஒரு டம்ளர் நான் சொன்ன மாதிரி ஒரு பிஞ்சு தூள் போட்டு அந்த தண்ணியை நீங்கள் ஏலக்காய் தூளை போட்டு வச்சு பாருங்கள், நல்லதே நடக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும், ராஜயோகம் கிடைக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.